அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு கனவில் கண்டவை எல்லாம் நிஜமாக கையில் வரக்கூடிய அற்புதமான தருணமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரு பெயர்ச்சி எப்படி அமைய போகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது மிதுன ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் ராசியின் அதிபதியான புதனை குரு பகை கிரகமாக பார்க்கிறாருங்க. அதோடு மட்டுமல்லாது ஏழு மற்றும் பத்தாம் இடத்தின் அதிபதியாக திகழ்கிறாருங்க குரு பகவான். சப்தமாதிபதியும் கர்மாதிபதியுமாக திகழக்கூடிய குரு பகவான் தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் துவக்கத்தில் விரயஸ்தானத்தில் வக்ரம் பெற்றிருக்கிறார். பிப்ரவரி நான்காம் தேதிக்கு பிறகு வக்ர நிவர்த்தி பெற்று விரயஸ்தானத்தில் வலுவாக அமர்கிறாருங்க. மே மாதத்தில் ஜென்ம ராசிக்குள் நுழைகிறாருங்க குரு பகவான். பொதுவாக குரு பகவான் ஜென்ம ராசிக்கு வருவது அவ்வளவு சாதகமான நன்மை தரக்கூடிய அமைப்பாக நிச்சயமாக பார்க்க முடியாது என்பது யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. ஆனால் அதே வேளையில் ராசியின் அதிபதியான புதனை பகை கிரகமாக பார்க்கக்கூடிய குரு பகவான் ராசியின் அதிபதியான புதனின் பார்வையில் சமகிரகமாக இருக்கிறார். எனவே அவர் ஜென்மராசிக்குள் நுழைந்தாலும் நல்ல பல மாற்றங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பில் ஏற்படக்கூடிய தடைகள் முற்றிலுமாக கட்டுக்குள் வரும். ஏனென்றால் குரு பகவானை பொறுத்தவரைக்கும் தோஷமற்றவராக இருக்கிறார். முழு சுபகிரகமாகவும் வானியல் அரசன், நவகிரகங்களின் தலைவன் என்று அழைக்கப்படுகிறாருங்க. அப்படிப்பட்ட குரு பகவான் பொதுவாகவே மனித வாழ்வுல மிக பெரிய அளவுல செல்வ செழிப்பையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுப்பார். எனவேதான் மற்ற கிரக நிலைகளின் பெயர்ச்சியை விட குரு பகவானினுடைய தன்மையும் பெயர்ச்சியும் மிக முக்கியமாகவும் கவனிப்பாகவும் பார்க்கப்பட வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. அப்படிப்பட்டவர் தற்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் மே மாதத்தில் ஜென்மராசிக்குள் நுழைகிறாருங்க. அந்த வேளையில் மற்ற கிரக நிலைகளின் அமைப்பு எப்படி இருக்கிறது என்று பார்க்கும்போது நிச்சயமாக சனி பகவான் மிக வலுவாக கர்மஸ்தானத்திற்குள் நுழைகிறார். சனி தொழில் ஸ்தானத்திற்குள் வருவது ஜீவனாதிபதியாக இருக்கக்கூடிய சனி ஜீவனஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய வேலை நிச்சயமாக சிறப்பான அமைப்புகளை தான் உருவாக்கி கொடுக்கிறது. அது மட்டுமல்லாது இதே வேளையில் நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மற்றும் கேதுவின் அமைப்பை பார்க்கும்போது ராகு வலுவாக ஒன்பதாம் இடத்திற்குள் நுழைகிறாருங்க. அதே போன்று மோட்சக்காரகரான கேது மூன்றாம் இடத்திற்குள் நுழைகிறார். நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மற்றும் கேதுவின் அமைப்பு மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்ட முன்னேற்ற வாய்ப்புகளை அள்ளி கொடுப்பதற்கான முதன்மையான யோகத்தை உருவாக்கி கொடுக்கிறது. எனவேதான் பெரிய அளவில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள், சிக்கல்கள், சிரமங்கள் போன்றவை தவிர்க்கப்பட்டு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகத்தை நிச்சயமாக அள்ளி கொடுக்க போகிறாருங்க. ஏனென்றால் குரு ஜென்மத்தில் அமர்ந்திருக்கும் போது மற்ற கிரகநிலைகளின் அமைப்பும் சாதகமாக இல்லை என்றால் மட்டும்தான் குருவிடம் இருந்து வரக்கூடிய நற்பலன்கள் தடைபடுவதற்கான சூழலோ அல்லது சிரமத்தை அதிகமாக சந்திப்பதற்கான வாய்ப்போ உருவாகும். ஆனால் குரு ஜென்மத்திற்குள் வந்தாலும் கூட சனி, ராகு, கேது, செவ்வாய் உள்ளிட்ட பெருவாரியான கிரகநிலைகளின் அமைப்பு மிகவும் அற்புதமாகவும் நல்ல வளர்ச்சியை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் அள்ளி கொடுப்பதற்கான யோகத்தை உருவாக்கி கொடுக்கிறது. எனவேதான் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு ஜென்மத்தில் அமர்ந்தாலும் தோஷமற்ற வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கிறார். எனவே இதுவரை திருமணத்தில் தடையை சந்தித்து வந்த மிதுன ராசிக்கார பெண்மணிகள், மிதுன ராசிக்கார ஆண்கள் என இருவருக்குமே திருமண பாக்கியம் விரைவாக கைகூடுவதற்கான முதன்மையான யோகம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் அற்புதமாக கிடைக்கிறது. புத்திர பாக்கியத்தில் இருந்து வந்த தடைகளும் முற்றிலும் விலகும். அதோடு மட்டுமல்லாது வீண் விரய செலவுகள் சுப விரயங்களாக மாறுவதற்கான யோகம் நிறைவாக கிடைக்கப் போகிறது என்பதையும் திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார். சப்தமாதிபதியும் கர்மாதிபதியுமாக இருக்கக்கூடிய குரு ஜென்மத்திற்குள் நுழைந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல காரியங்களை தடை தாமதமில்லாமல் மிக சிறப்பாக செய்து முடிப்பதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு நிறைவாக அமைகிறதுங்க. பெரிய அளவில் இருக்கக்கூடிய காரிய தடைகள், சிக்கல்கள், சிரமங்களை தவிர்த்து நல்ல வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக அள்ளி கொடுக்கிறார். பெரிய அளவில் இருந்து வரக்கூடிய பல பிரச்சனைகள் முற்றுக்குள் வருவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக இந்த தருணத்தில் உண்டு. அதைவிட கனவில் கண்டவையெல்லாம் நிஜமாக கையில் வரக்கூடிய இனிமையான தருணமாக மாற்றி கொடுப்பதற்கான முதன்மையான யோகத்தை குரு அள்ளி கொடுக்கிறாருங்க. ஏனென்றால் இந்த வேளையில் குரு ஜென்மத்திற்குள் வந்தாலும் குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்வார்கள். குரு பகவானின் சுப பார்வை மிக வலுவாக அதே இடத்தை வலுப்படுத்துகிறது. ஐந்தாம் பார்வை ஐந்தாம் இடத்தையும், ஏழாம் பார்வை ஏழாம் இடத்தையும், ஒன்பதாம் பார்வை ஒன்பதாம் இடத்தையும் வலுப்படுத்துவது மிக சிறப்பான வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் குரு பகவானுடைய ஐந்தாம் பார்வை பூர்வ புண்ணியஸ்தானமாகிய ஐந்தாம் இடத்தை வலு சேர்ப்பதால் குடும்பத்தில் எழக்கூடிய பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பல பிரச்சனைகள் முற்றிலுமாக தவிடுபடியாக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைய போகிறது. அதோடு மட்டுமல்லாது பெரிய அளவுல தடை தாமதத்தை, வருத்தத்தை, சிக்கலை சந்தித்து வந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு குடும்பத்தில் பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனை, புதிய சொத்துக்கள் வாங்குவதில் ஏற்பட்ட வில்லங்கம், கொடுக்கல் வாங்கல் காரணமாக ஏற்பட்ட மன வருத்தம் போன்ற அனைத்துமே நல்ல மாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு நிச்சயம் நிறைவாக கிடைக்கிறது. முற்பகுதியை காட்டிலும் பிற்பகுதியில் விரய செலவுகள் சுப விரயங்களாக மாறுவதற்கான முதன்மையான யோகம் உண்டுங்க. சொந்த தொழில் துவங்குதல், சொந்தமாக வீடு வாங்குதல் உள்ளிட்ட கனவில் கண்ட நல்ல எதிர்பார்ப்புகள் நிச்சயமாக கைகூடுவதற்கான முதன்மையான யோகத்தை குரு பகவானுடைய பஞ்சமஸ்தான பார்வை உறுதிப்படுத்துகிறது. அதோடு மட்டுமல்லாது ஏழாம் பார்வையாக ஏழாம் இடமாகிய கலஸ்திரஸ்தானம், சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடத்தை பார்க்கிறாருங்க. குரு பகவானினுடைய சுப பார்வை ஏழில் கிடைப்பது திருமணம் நிச்சயமாக நடைபெறும். காதல் திருமணம், நிச்சயிக்கப்பட்ட திருமணம் என உங்களுடைய எதிர்பார்ப்பு எதுவாக இருந்தாலும் குடும்ப பிரச்சனையின்றி மிக சிறப்பாக கைகூடுவதற்கான யோகம் நிறைவாக கிடைக்கப் போகிறது. பெரிய அளவில் சந்தித்து வந்த நெருக்கடிகள், தடைகள் இந்த தருணத்தில் முற்றிலுமாக விலகுவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை பெறக்கூடிய இனிமையான சந்தர்ப்பமாக மாற்றிக் கொடுக்கிறாருங்க. பெரிய அளவில் இருக்கக்கூடிய காரிய தடைகள், சிக்கல்கள் விலகும். பல்வேறு வகையான பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைத்து வருமானத்தை உயர்த்துவதற்கான சந்தர்ப்பமும் நிறைவாக கிடைக்கும். ஒன்பதாம் இடமான பாகியஸ்தானத்தையும் குரு பகவான் பார்ப்பதால் பல்வேறு வகையான காரிய தடைகள், பிரச்சனைகள், நிலுவையில் இருக்கக்கூடிய பல்வேறு வகையான நெருக்கடிகள் போன்ற அனைத்துமே முற்றிலுமாக விலகுவதற்கான யோகம் உண்டுங்க. எந்த விதமான பணியாக இருந்தாலும் துணிச்சலுடனும் தைரியத்துடனும் செய்யலாம். ஏனென்றால் பாகியஸ்தானம் வலுப்பெறக்கூடிய இந்த வேளையில் உங்களுடைய வீடு தேடி நல்ல வாய்ப்புகள் நிறைவாக கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. ஜென்ம குருவால் பாதிப்பு தான் ஏற்படும் என்று சொல்வார்கள். அதை முற்றிலும் நம்ப வேண்டாம். ஏனென்றால் மற்ற கிரகநிலைகளின் அமைப்பு சாதகமாக இல்லை என்றால்தான் குருவிடம் இருந்து கிடைக்க வேண்டிய நன்மை கிடைக்காது. ஆனால் குரு பகவான் சாதகமற்று இருந்தாலும் அவருடைய சுப பார்வை அபரிவிதமான வளர்ச்சியை அள்ளி கொடுக்கிறது. அது மட்டுமல்லாது மற்ற கிரகநிலைகளும் தடை தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பில் இல்லை என்பதால் எதிர்பார்ப்பதை காட்டிலும் உச்சபட்ச நன்மை நிறைவாக இந்த வேளையில் உங்களை தேடி வரும். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் பெண்மணிகள் எதிர்பார்க்கிறபடி கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். பொன் பொருள் சேர்க்கை சிறப்பாக கைகூடும். பணிபுரியக்கூடிய இடத்தில் எதிர்பார்க்கக்கூடிய சலுகைகள் நிறைவாக கிடைக்கும். உங்களுக்கு உற்றார் உறவினர் நண்பர்களின் ஒத்துழைப்பு மிக சிறப்பாக அமையக்கூடிய அற்புதமான ஆண்டாக மிதுன ராசிக்கார பெண்மணிகளுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நிச்சயம் அமைய போகிறது. மேலும் இந்த வருடத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதத்தில் குரு பெயர்ச்சிக்கு முன்னதாக ஒரு முறை ஆலங்குடி திருத்தலம் சென்று குரு பகவானை தரிசித்து வாருங்கள். நிச்சயமாக ஜென்ம குருவால் எதிர்பார்ப்பதை காட்டிலும் நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகளும் அதிரடியான வளர்ச்சியும் நிறைவாக கிடைப்பதற்கான வாய்ப்புகள் மிதுன ராசிக்காரர்களுக்கு எளிதில் கைகூடும் என்பதில் சந்தேகமே இல்லை என்பதை திட்டவட்டமாக குரு பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் உறுதிப்படுத்துகிறது என்பதில் சந்தேகமே வேண்டாம்.